Friends, welcome to Roni's Tales. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அரை அரைக்கீரை. இன்றைக்கி அரைக்கீரை அறுவடை பண்ணியிருக்கேன். இது ஏற்கனவே டூ டேஸ்க்கு முன்னாடி இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். அதில் வாய்ஸு எனக்கு அதில் வரவே இல்லை. சாரி, என்னோடய சப்ஸ்கிரைப் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாரி. இது அரைக்கீரை இந்த பூ வருகிற ஸ்டேஜு மாதிரி இருக்குது. அதனால இன்றைக்கி கொஞ்சமாக எனக்கு தேவைக்கு அறுவடை பண்ணியிருக்கேன். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. டெய்லி ஒரு கீரை சாப்பிடணுன்னு டாக்டர் சொல்லுவார். எந்த நோய்க்கு போனாலும் நமக்கு இரத்த சோகை, ரத்தமே இல்லைன்னு சொன்னாலும் இதுதான் கீரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. கன்சீவ் ஆக இருக்கவங்கள்ட்டையும் கீரை தான் சாப்பிட சொல்லுவாங்க. எதுக்கு காரணம் என்ன, இதில் நிறைய அயர்ன் கண்டென்ட் இருக்குது. ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம உடம்புக்கு தேவையான ஹீமோகுளோபினை இதுலேருந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த அரைக்கீரை யூஸ் பண்ணுங்கள். அரைக்கீரை எனக்கு முன்னாடியெல்லாம் தெரியவே, இதுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரியாது. நான் முளைக்கீரை, எங்களுக்கு ரெட் முளைக்கீரை தான் எங்கள் ஊரில் கீரைன்னே சாப்பிடுவோம். இங்கே சென்னைக்கு வந்த பிறகு தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த அரைக்கீரை பொரியல் தான் நாங்கள் டெலிவரி ஆகும் ஆகிறவங்களுக்கு கொடுப்பாங்களாம். பத்து டென் டேஸ்க்கு. என்னென்னா வயிற்றில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நீங்குமா, blood இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நீங்கி நமக்கு haemoglobin லெவலை இன்க்ரீஸ் பண்ணி அந்த பாடியை நல்லா ஹெல்த்தாக வச்சுருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நான் அந்த கீரையை நல்ல நான் என்னோடய மாடித்தோட்டத்தில் விதைச்சி நான் டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கீரை நம்ம பொரியல் பண்ணும்போது அந்த தண்டு கொஞ்சம் முற்றினதாக இருந்தால் அதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி போட்டு அது வெந்த உடனே இந்த இலைகளையும் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா கிளறி கொஞ்சம் இறக்கும்போது கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக சுவையான ஹெல்த்தியான ஒரு பொரியல் கிடைக்கும். இது பொரியலாக சாப்பிட்டா நிறைய எடுத்து வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பாக செஞ்சால் அது எங்களுக்கு தீராது. அதனால் பொரியல் செய்வேன். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. என்னோடய வீடியோவுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி.